நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணியுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு இந்த கூடலூர் நகராட்சியில் குழுமியிருக்கின்ற மக்களே சாட்சி. இந்த சிறப்பான எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே தலைமுறையாற்றிய முன்னாள் அமைச்சர், கோவை மாவட்ட கழகத்துடைய செயலாளர், தலைமை நிலைய செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அருமைச்சகோதரர் திரு எஸ் பி வேலுமணி அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நீலகிரி மாவட்ட கழக செயலாளர் அருமைச்சகோதரர் திரு கப்பிச்சி டி வினோத் அவர்களே, இந்த மாவட்டத்திற்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அமைப்பு செயலாளர் திரு முனைவர் சேமா வேலுசாமி அவர்களே, முன்னாள் எம்பி கழக அமைப்புச் செயலாளர் திரு கே ஆர் அர்ஜுனன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக அமைப்புச் செயலாளர் திரு எம் புத்திச்சந்திரன் அவர்களே, கழக வர்த்தகணி தலைவர் திரு பி ஜி ஜெகஜீவன் அவர்களே, தோட்ட தொழிலாளர் பிரிவு அண்ணா தொழிற்சங்க செயலாளர் இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை சகோதரர் திரு பொன் ஜெகதீஷ் ஜெயசீலன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் திரு ஆ மில்லர் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ மருத்துவ செயலாளர் டாக்டர் எம் கருப்புசாமி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு கே சி கருப்பணன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் ஏ கே செல்வராஜ் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் வி பி கந்தசாமி அவர்களே, திரு ஜெயராமன் அவர்களே, அதே போல கோவை தெற்கு பேரவை மாவட்ட செயலாளர் திரு நாசர் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கூடலூர் நகர கழக செயலாளர் அறிவிச்சவர் சையத் அனுப்கான் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர கழக செயலாளர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வகிக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, கூட்டணி கட்சியைச் சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, நம் கூட்டணி அங்கம் வகிக்கின்ற கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஏழை விவசாயிகளே, தேயிலை தோட்ட தொழிலாளர்களே, இளைஞர் வட்டாளர்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, பத்திரிகையாளர் ஊடகங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதலுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று நாலு ஆண்டு நிறைவு பெற்று ஐந்தாவது ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கின்றன. இந்த நாலு ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த கூடலூர் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களா? கொண்டு வந்திருக்காங்களா?
இல்லை இல்ல, நாலாண்டு காலம் உருண்டு ஓடிவிட்டது. இந்த ஆட்சியாளர்கள் மக்கள் மீது அக்கறை இல்லாத காரணத்தினாலே இந்த தொகுதியில் இருக்கின்ற சட்டப்பேரவை சட்டமன்றத்தில் இருக்கின்ற மக்களுக்கு, கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் கொண்டு வராத ஆட்சி திமுக. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மலை கிராமத்தில் இருக்கின்ற ஏழை எளிய நடுத்தர மக்கள், தேயிலை தோட்ட தொழிலாளர் மக்கள், ஆக இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள், அவர் குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவி உயர்கல்வி படிக்க என்பதற்காக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொண்டு வந்து நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல நீண்ட நாள் கோரிக்கை, நீலகிரி மாவட்ட மக்கள் தொடர்ந்து அரசுக்கு கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தார்கள். எத்தனையோ அரசாங்கம் வந்தது, ஆனால் எந்த அரசாங்கமும் அதை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நம்முடைய நீலகிரி மாவட்ட மக்களுடைய கோரிக்கை ஏற்று நம்முடைய உதகையிலே பிரம்மாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றி தந்தோம். பல்வேறு பிரச்சனைகள், நிலம் எடுப்பதிலே பிரச்சனை, அந்த நிலத்தில் இருக்கிற மரத்தை வெட்டுறதுல பிரச்சனை, இந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி நிலத்தை எடுத்து நானே நேரடியாக இந்த உதகைக்கு வந்து அடிக்கல் நாட்டு அந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டி ஐம்பது சதவீத பணிகள் நிறைவு பெற்றது. பிறகு ஆட்சி மாற்றம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தது. அவர்கள் அந்த பணியை நிறைவு செய்து அவருடைய ஆட்சியிலே வந்ததை போல திறப்பு விழா கண்டார்கள். ஸ்டிக்கர் ஒட்டி திறந்துட்டாங்க. நாம் பெற்ற பிள்ளைக்கு அவர்கள் பெயர் வைத்துட்டு போயிட்டாங்க. கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே, ஆனால் திறக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே. இப்படித்தான் பல திட்டங்களை அண்ணா திமுக ஆட்சியிலே தொடங்கப்பட்டு பணி நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஆட்சி மாற்றத்தின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து பாலங்கள் திறக்கப்பட்டது, பல கல்லூரி திறக்கப்பட்டது. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாதனை ஒழிய அவர்களாக எந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்படவில்லை நாலு ஆண்டுகால ஆட்சியிலே. இன்றைக்கு அந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, இந்த உதகையிலே திறக்கப்பட்ட மருத்துவமனை சாதாரண மருத்துவமனை எண்ணிவிடாது, அனைத்து வசதி கூடிய மருத்துவமனையாக நேரடி என்னுடைய பார்வையிலே நான் திறந்தேன். ஏனென்றால் இந்த மலை கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் மேட்டுப்பாளையத்துக்கு செல்ல வேண்டும், இல்லாவிட்டால் கோவைக்கு செல்ல வேண்டும். அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் அந்த வசதி இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகவே தரமான அறுவை சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே, ஏழைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே சுமார் நானூறு கோடி நானூறு கோடி மதிப்பீட்டில் அந்த திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்றி இன்றைக்கு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொன்னால், நவீன முறையில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு தேவையான அனைத்து மருத்துவ உயர் கருவிகளை நாங்கள் வாங்கி கொடுத்தோம்.
இந்த மருத்துவமனை கொடுத்தோம். அதையெல்லாம் இந்த ஆட்சியில முழுமையாக செயல்படுத்தல. இன்றைக்கு விடியா திமுக ஆட்சிக்கு பிறகு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை திறந்தாங்க. போதிய டாக்டர் நியமிக்கல, செவிலியர் நியமிக்கல, மருத்துவ உதவியாளர் நியமிக்கல. இன்றைக்கு இந்த பகுதி மக்களுக்கு தகுந்த சிகிச்சை கொடுக்க முடியாத ஒரு அவலத்தை இந்த ஆட்சியிலே பார்க்க முடிகிறது. இந்த பகுதி மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஒரு பேட்டவுடன் இன்றைக்கு பல கல்லூரிகளை திறந்து சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். சிந்திச்சு பாருங்க, இன்றைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதிலே அந்த இலக்கை அடைந்து விட்டோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி. அந்த பத்தாண்டு காலத்தில் நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மாண்பு அம்மா ஒரு தமிழகத்துடைய முதலமைச்சர் இருந்தபோது கல்வியை புரட்சி மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி இன்றைக்கு இந்தியாவிலே கல்வியிலே முதல் மாநிலம் என இடத்திற்கு உயர்த்தி பிடித்த பெருமை அண்ணா திமுக அரசுக்கு உண்டு. அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை பத்தாண்டு காலத்திலே கொடுத்தோம். அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொடுத்தோம். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பத்தாண்டு காலத்திலே ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து இந்தியாவிலேயே சாதனை படைத்த அரசு தமிழ்நாடு அரசு, அண்ணா திமுக அரசு என்ற பெருமை தமிழ்நாட்டுக்கு தேடி தந்தோம். மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது ஆறு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அம்மா மறைந்த பிறகு பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. ஆக இரண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பத்தாண்டு கால அண்ணா திமுக ஆட்சியிலே பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து நம்முடைய மக்களுக்கு அங்காங்கே இருக்கின்ற மாவட்ட மக்களுக்கு தகுந்த சிகிச்சையை அந்த மருத்துவ மூலமாக வழங்கப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரிகள் நாங்கள் தமிழகத்திலே கொண்டு வந்தோம். பத்தாண்டு காலத்திலே நான்கு பொறியியல் கல்லூரி, நான்கு வேளாண்மை கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஆராய்ச்சி மையம். மிகப்பெரிய கால்நடை பூங்கா, ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா, ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர்ல சேலம் மாவட்டத்தில் கொண்டு வந்து சாதனை படைத்தோம். அதை கூட திறக்க மனமில்லாத அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். அது மட்டும் இல்ல, வீட்டு கல்லூரி, ஐடி.